ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு குழந்தையே, நான் வழித்துணை பாபா வண்டலூரிலிருந்து உனக்காக பேசுகிறேன். உன் கஷ்டங்கள் எனக்கு தெரியாமல் இல்லை. உனது கண்ணீரை துடைக்கவே எனது கரங்களை நீட்டுகிறேன். என் குழந்தையான நீ தாங்காமல் துடிக்கும் பொழுது என்னால் அதை தாங்கிக் கொண்டு சும்மா இருக்க முடியுமென்றா நீ நினைக்கிறாய்? நீ என் குழந்தை. நீ துடிக்கும் பொழுது எனக்கும் மனமானது துடிக்கிறது. உனது கர்மாவை துடைக்கும் வரை நான் தாங்கிக் கொள்ள உனக்கு சக்தியை தருகிறேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை நான் அறியாமலாயிருக்கிறேன். நான் கல்லாகவே மாறிவிட்டேன் என்றா நீ நினைக்கிறாய்? நான் அறிவேன். உனது சொந்தங்களே, உன்னை பெரிதும் மதித்த பந்தங்களே உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்பதையும் நான் அறிவேன். இப்பொழுதாவது அவர்களின் உண்மை முகமறிய ஒரு சந்தர்ப்பத்தை நான் உனக்கு தந்தேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உனது துயரத்திலும் துக்கத்திலும் நீ வணங்கிய எந்த தெய்வமோ சுற்றமோ நட்போ வருகிறதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக நான் வழித்துணையாக என்றும் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். உன்னிடம் நான் எதிர்பார்ப்பதெல்லாம் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டுமென்றும் நல்லது நடைபெறும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதையும் தான். உனது கவலையெல்லாம் இனி முடியப் போகிறது. விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீ பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்ன என்பதை எந்த அளவில் இருக்கிறது என்றும் பார்க்கும். அந்த காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாளி நானே ஆகிறேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் சேர்ப்பேன். நீ அழுவதால் அதை பார்த்து பொறுக்க மாட்டாமல் இதை உனக்கு நான் சொல்லுகிறேன். உனக்கான நிலையான அனைத்தையும் நான் தயார் செய்து வைத்துள்ளேன். நிலையற்றவற்றை நினைத்து நீ வருந்தாதே. நீ என்னுடைய நிலையான பக்தன் என்பதை நான் அறிவேன். அதேபோல் நானே உனது நிலையான பாதுகாப்பாளன் என்பதையும் அறிந்து கொள்.
உன்னிடத்தில் என் அன்பையும் என் அருகாமையையும் நான் இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கானவன், உனக்கானவனேதான். உன் வழியிலும் வாழ்விலும் நானே துணையிருப்பேன். வழித்துணை பாபா, வண்டலூர். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதை நம்முடைய சாய் சொந்தங்கள் இதுநாள் வரை நம்முடைய இந்த பாபா பிரார்த்தனை சேனலை நீங்கள் தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று சொல்லாமலேயே இதுவரை கிட்டத்தட்ட 1700 2000 ஆக வரப்போகிறது. இதை நாங்கள் யாருமே சொல்லாமல் ஃபார்வேர்டு செய்திருக்கிறீர்கள், சப்ஸ்கிரைப் செய்து இருக்கிறீர்கள். இதற்காக பாபாவுடைய பிள்ளைகள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு உங்களுக்காக பிரார்த்தனைகளை தொடர்ச்சியாக செய்வோம். நீங்கள் இதை ஃபார்வேர்டு செய்கிறார்களோ, விரும்புகிறீர்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக நாங்கள் எங்கள் கடமைகளை செய்து கொண்டே இருப்போம். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனையிலிருந்து வண்டலூர். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.